பெரிச்ச கோழி குஞ்சுங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அமைச்சிட்டேன். அவங்கள்ட்ட எப்படி வளர்க்கணும் அதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாம வந்து கோழி பண்ணை வச்சிருந்த அனுபவம் இருந்ததுனால வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்றத நான் சொல்லி அனுப்பிச்சேன். ஏன்னா வந்து பிடிச்ச எடுத்துகிட்டு போகிற கோழி குஞ்சுகளை வந்து தாயோட பராமரிப்பில் வளர்க்க போகிறது கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து brooding setup வந்து கொடுத்தே ஆகணும். அதுக்கு வந்து ஹீட்டு கொடுத்தே ஆகணும். கோழி குஞ்சுங்க தாயோட அரவணைப்பில் கதகதப்பாக இருக்கும் பார்த்தீங்களா ஒரு ரெண்டு நாளைக்கு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் போட்டு ஒரு கோழி குஞ்சுக்கு ஒரு வாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கோழி குஞ்சு இருந்தது. அதில் அந்த கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து விட்ருக்கோம் அவங்களுக்கு. ஒரு கோழி குஞ்சுக்கு ஒரு வாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து brooding setup போட சொல்லியிருக்கிறேன் ஒரு அஞ்சு நாளைக்கு மட்டும். ஏன்னா வந்து வயிற்றுல இருக்கிற அந்த மஞ்சக்கரு கரையிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த brooding setup பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தீவனம் கொடுக்கணும், பதினஞ்சு நாளில் என்ன வேக்சின் போடணும், இருபத்தி ஓராவது நாள் என்ன வேக்சின் போடணும், முப்பதாவது நாள் என்ன வேக்சின் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேக்சினும் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். ஒரு வாரத்தில் வந்து எஃப் ஒன் வேக்சின் வந்து போடணும். ரெண்டாவது வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிடி வேக்சின் போடணும். மூணாவது வாரம் வந்து பார்த்தீங்கன்னா லசோட்டா போடணும். இது மூணு போட்டோம்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா கோழி எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் வந்து கோழி குஞ்சை வந்து காப்பாற்ற முடியும். ஒரு முப்பது நாளைக்கு நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வளர ஆரம்பிச்சிருங்க. கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் என்ன அப்படின்னு தெரியும். இது வச்சிருந்து பழக்கம் இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது புதுசாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கோழி குஞ்சு எடுத்துகிட்டு போனவங்க வந்து ஒரு நாட்டுக்கோழி பண்ணையை வந்து நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஓரளவு அப்படியே தாயோட அரவணைப்பில் பார்த்து வளர்க்குற கோழி குஞ்சுகளுக்கு பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி வேக்சின்ஸ்லாம் தேவையில்லை. அவங்க